வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்து இருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com. மறுபடியும் சொல்கிறேன், Velayutham Aswin dot blogspot dot com என டைப் செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதான் புதிய சொத்து பட்டியல்கள், வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை பதினாலு ப்ராப்பர்ட்டி போட்டிருக்கேங்க. பதினாலு சொத்து போட்டிருக்கேன், எல்லாம் கீழே இருக்குது பாருங்கள். எல்லாமே ஆக்சிஸ் வங்கி ஏல சொத்துக்கள். அனைத்து சொத்துக்களின் சாவியும் பேங்க்ல இருக்குது. சாவி வந்து பேங்க்ல இருக்குது. வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். கடன் பெற்றவர் பெயர் திரு மு முகிலன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் ஜி ஒன், தரைத்தளம் ground floor, super built up area எழுநூற்றி எழுபது சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பத்து சதுரடி, ஒன்பதாவது பிரதான சாலை, ஓட்டேரி விரிவாக்கம், வண்டலூர், சென்னை நாற்பத்தி எட்டு பின்கோடு, செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். சாவி பேங்க்ல இருக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், கடன் பெற்றவர் பெயர் திரு மு முகிலன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் ஜி ஒன், தரைத்தளம் ground floor, super built up area எழுநூற்றி எழுபது சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பத்து சதுரடி, ஒன்பதாவது பிரதான சாலை, ஓட்டேரி எக்ஸ்டென்ஷன், வண்டலூர், சென்னை, பின்கோடு நாற்பத்தி எட்டு, செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். சாவி பேங்க்ல இருக்குது. பேங்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு இருபத்தைந்து லட்சத்து நாற்பத்தைந்தாயிரத்து ஐநூற்றி பத்தொன்பது, இருபத்தஞ்சாயிரத்தி இருபத்தஞ்சு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது. சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நேரம் மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இன்ஸ்பெக்ஷன் டேட்டு அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மாலை மூணு டு அஞ்சு மணி வரைக்கும். ஏழை தேதி வந்து இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நேரம் காலை பதினொன்றுலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும். வரம்பற்ற ஐந்து நிமிட தானாக நீட்டிப்பு, அதாவது ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏலம் அந்த நேரத்துக்குள்ளே முடியலைன்னா ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் ரெண்டாவது ஃப்ளோரு, கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, தே மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளவும். திரு கார்த்திக் சார் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தி அஞ்சு. காலை ஒன்பதரைலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும் மட்டும் அழைக்கவும். லீவு நாளில் அழைக்க வேண்டாம், ஒர்க்கிங் டேஸில் மட்டும் அழைங்க. ஏழு தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் அஞ்சு நிமிடம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, அது மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளவும். கார்த்திக் சார் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும் கா அழைக்கவும். லீவு நாளில் அழைக்காதீங்க, ஒர்க்கிங் டேஸில் மட்டும் கூடுங்க. கடன் வாங்கிய பேர் திரு பி இளம்பருதி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் ஒன் ஜி, பிளிந்த் ஏரியா வந்து அறுநூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி, யூடிஎஸ் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு சதுரடி, கிரவுண்ட் ஃப்ளோர். கடன் வாங்கிய பெயர் திரு பி இளம்பருதி அவர்கள். அடுக்குமாடி அடுக்குமாடி எண் G one G, plinth area அறுநூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு சதுரடி, கிரவுண்ட் ஃப்ளோர். அருணாச்சலா அப்பார்ட்மெண்ட்ஸு, அறுபத்தோராவது தெரு, வெங்கட்ராமன் நகர், கொரட்டூர், சென்னை எண்பது. மறுபடியும் சொல்கிறேன், அருணாச்சலா அப்பார்ட்மெண்ட்ஸு, அறுபத்தோராவது தெரு, வெங்கட்ராமன் நகர், கொரட்டூர், சென்னை எண்பது. சாவி பேங்க்ல இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு இருபத்தைந்து லட்சத்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. மறுபடியும் சொல்கிறேன், அருணாச்சல அப்பார்ட்மெண்ட்ஸு, அறுபத்தோராவது தெரு, வெங்கட்ராம நகர், கொரட்டூர், சென்னை எண்பது. சாவி பேங்க்ல இருக்குது. இருபத்தஞ்சி லட்சத்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. சொத்துக்களை ஆய்வு செய்து பார்வையிடும் நாள் வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நேரம் மாலை மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சொத்துக்களை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுற டேட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் ஆஃப் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க ஏல நீட்டிப்பு நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த ஏலம் அந்த டைமிங்குள்ளே கேட்டு முடிக்கலைன்னா ஆக்சிஸ் வங்கியை தொடர்பு கொள்ளவும். ரெண்டாவது தளம், ரெண்டு கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளலாம். கார்த்திக் சார் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தி அஞ்சு. ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் அஞ்சு நிமிஷம் எக்ஸ்டென்ஷன். ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு கொள்ளவும். கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட தெரு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளும். கார்த்திக் சார் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தி அஞ்சு. காலை ஒம்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் அழைக்கவும். ஐ மீன் லீவு நாளில் கூப்ப அழைக்காதீங்க. கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் பாண்டியராஜன் சார். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன்று, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங்கு, தீப்பாஞ்சம்மன் நகர், கொரட்டூர், சென்னை. சாவி பேங்க்கில் இருக்குது. முப்பத்தி மூணு லட்சத்து தொண்ணூத்தோராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு. கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் பாண்டியராஜன் சார். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன்று, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது சதுரடி, கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. தீப்பாஞ்சம்மன் நகர், கொரட்டூர், சென்னையில் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. முப்பத்தி மூணு லட்சத்து தொண்ணூத்தோராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு. சொத்துக்களை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுற டேட் வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், சொத்துக்களை பார்வையிடும் நாள் வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் ஏழாம் அந்த நேரத்துக்குள்ளே முடியலைன்னா. மறுபடியும் சொல்கிறேன், ஏழாம் தேதி வந்து இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது தளம், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை. வங்கி வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர் திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளும். ஒன் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் ஒர்க்கிங் டேஸில் மட்டும் கூப்பிடுங்க, லீவு நாளில் அழைக்காதீங்க. கடன் வாங்கியவர் பெயர் திரு சுகு சுகுமார் சுப்பிரமணியன் சார். நிலம் நிலமா அது என்ன நிலமா இல்லை வீடா எதுன்னு எனக்கு தெரியல, அதனால் நான் போடலை. ஆனால் ஏரியா வந்து ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி, அநேகமாக நிலமாக தான் இருக்கணும். அம்ருத் என்கிளேவ், ஸ்ரீ சாய் நகர், மலை மலைத்தெரு, பொன்மார், சென்னை நாற்பத்தி எட்டு. நீங்கள் வங்கியில் சரி பார்த்துக்கோங்க. கடன் வாங்கிய பேர் திரு சுகுமார் சுப்பிரமணியன் சார். நிலம் பரப்பளவு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி, அம்ருத் என்கிளேவ், ஸ்ரீ சாய் நகர், மலைத்தெரு, பொன்மார், சென்னை நாற்பத்தி எட்டு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு பதினஞ்சு லட்சத்து பதினாறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு, பதினஞ்சு லட்சத்து பதினாறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு. சொத்துக்களை இன்ஸ்பெக்ஷன் போய் பார்வையிடும் நாள் வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. கா மதியம் மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், அந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூ வந்து பதினஞ்சு லட்சத்து பதினாறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு. சொத்துக்களை பார்வையிடும் நாள் வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நேரம் மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும். வரம்பு ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் ஆஃப் அஞ்சு நிமிஷம். அதாவது ஏழு அந்த பன்னெண்டு மணிக்குள்ளே முடியலைன்னா திருப்பி ஏலம் கேட்டிருந்தாங்கன்னா அது அஞ்சு அஞ்சு நிமிஷமாக எக்ஸ்டென்ஷன் ஆகும். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது தளம், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் நீங்கள் அலையுங்க. இது லீவு நாளில் கூப்பிடாதீங்க. கடன் வாங்கிய பேர் திரு செல்வ சரவணன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சூப்பர் பில்டப் ஏரியா எண்ணூற்றி இருபத்தோரு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன்று, ரெண்டாம் தளம், பத்தாவது தெரு, ஸ்ரீ மேத்தா நகர், குன்றத்தூர், சென்னை. சாவி பேங்க்ல இருக்குது. கடன் வாங்கிய பெயர் திரு செல்வ சரவணன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சூப்பர் பில்டப் ஏரியா வந்து எண்ணூற்றி இருபத்தோரு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன், ரெண்டாம் தளம், செகண்ட் ஃப்ளோர், பத்தாவது தெரு, ஸ்ரீ மேத்தா நகர், குன்றத்தூர், சென்னை. சாவி பேங்க்ல இருக்குது. விலை வந்து இருபத்தாறு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இருபத்தாறா இருபத்தாறு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. சொத்துக்களை பார்வையிடும் நாள் வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நேரம் மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழு தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து இருபத்தாறு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. சொத்துக்களை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுற டேட் வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழு தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். வரம்பற்ற அஞ்சு நிமிடம் தானாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிடும். ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது தளம், கதவு எண் முப்பத்தி ஒன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளவும். திரு கார்த்திக் சார், தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. மறுபடியும் சொல்கிறேன், தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒம்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும். லீவு நாளில் கூப்பிடாதீங்க. கடன் வாங்கிய பேர் திரு டி ஜெயராமன் சார். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு எழுநூறு சதுரடி. மனை எண் வந்து பதினேழு, கிரீன்ஃபீல்டு நியூ டவுன், காரணைத்தாங்கல், நெமிலி பி பஞ்சாயத்து, ஸ்ரீபெரும்புதூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் பதினேழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பதிமூணு. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் திரு டி ஜெயராமன் அவர்கள். வீடு ஏ ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு எழுநூறு சதுரடி. மனை எண் வந்து பதினேழு, கிரீன்ஃபீல்டு நியூ டவுன், காரணைத்தாங்கல், நெமிலி பி பஞ்சாயத்து, ஸ்ரீபெரும்புதூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் பதினேழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பதிமூணு. சொத்துக்களை ஆய்வு செய்த நாள் வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்ஸ்பெக்ஷன் டேட் அஞ்சு ஜனவரி மாலை மூணுலேருந்து அஞ்சு மணிக்கு. ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். வரம்பற்ற அஞ்சு நிமிடம் தானாக எக்ஸ்டென்ஷன், ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். அந்த பன்னெண்டு மணிக்குள்ளே முடியலைன்னா அஞ்சு அஞ்சு நிமிஷமாக ஏலத்தை கூட்டிகிட்டே போவாங்க. அது முடிகிற வரைக்கும். ஆக்சிஸ் வங்கி லிமிடெடை தொடர்பு கொள்ளலாம். செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட தெரு, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளவும். திரு திரு கார்த்திக் சார், தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. மறுபடியும் சொல்கிறேன், வரம்பற்ற அஞ்சு நிமிஷம். இது இது வந்து ஆக்ஷன் டேட்டு பார்த்துங்க. இருபத்தி மூணு ஜனவரி பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு கொள்ளவும். செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தி ஒன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளும் திரு கார்த்திக் சார், தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒம்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும். கடன் வாங்கிய பெயர் திரு பி சுஜித் நாயர் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி பன்னெண்டு சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி அறுபத்தி மூணு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து கே எட்டாயிரத்தி நானூற்றி நாலு, பிளாக் எண் கே எட்டு, கிறிஸ்டன் பார்க், திருப்போரூர், செங்கல்பட்டு தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். சாவி பேங்க்ல இருக்குது. கடன் வாங்கிய பெயர் திரு பி ச- சஜித் நாயர் சார் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி பன்னெண்டு சதுரடி, ஐநூற்றி அறுபத்தி மூணு சதுரடி வந்து யூடிஎஸ். அடுக்குமாடி எண் வந்து கே எட்டு நாலு பூஜ்ஜியம் நாலு, பிளாக் எண் கே எட்டு, கிருஷ்ணன் பார்க், திருப்பூர், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். சாவி பேங்க்ல இருக்குங்க. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து முப்பத்தோரு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது, முப்பத்தோரு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது. சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நேரம் மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழு தேதி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும். சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி அஞ்சு ஜனவரி. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழு தேதி ஆறு பிப்ரவரி, நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கியை தொடர்பு கொள்ளவும். ரெண்டாவது ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளவும். திரு கார்த்திக் சார், தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் மட்டும் அழைங்க. லீவு நல்லா கூப்பிடாதீங்க. கடன் வாங்கிய பெயர் திரு ஏ கோபால் அவர்கள். அடுக்குமாடி அடுக்குமாடி எண் வந்து ஜி ஒன், தரைத்தளம் கிரவுண்ட், கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி முப்பத்தி நாலு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சு சதுரடி, பிளாட் எண் வந்து அஞ்சு, ஸ்ரீ லட்சுமி நகர், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு தாலுகா, சாவி பேங்க்ல இருக்குது. கடன் வாங்கிய பெயர் திரு ஏ கோபால் சார் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து ஜி ஒன், தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி முப்பத்தி நாலு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சு சதுரடி, மனை எண் வந்து அஞ்சு, ஸ்ரீ லட்சுமி நகர், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு தாலுகா, சாவி பேங்க்ல இருக்குங்க. இருபத்தெட்டு லட்சத்து தொண்ணூத்தோராயிரத்தி அறுபத்தி ஒன்று. சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி வந்து அஞ்சு ஜனவரி. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழு தேதி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பதினொன்றுலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும். வரம்பற்ற அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் தனியாக விட்டுக்கிடும். வே அதுக்குள்ளே ஏலம் முடியலைன்னா ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு கொள்ளவும். செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தி ஒன்று, தெற்கு மாட தெரு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு ஐம்பத்தி முப்பத்தஞ்சு. ஒம்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும். தயவுசெய்து லீவு நல்லா கூப்பிடாதீங்க. கடன்மற்ற பெயர் திருமதி ராஜலட்சுமி அவர்கள். அடுக்குமாடி, கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி அறுபத்தாறு சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி நாற்பத்தி மூணு சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து எம் முந்நூற்றி இருபத்தஞ்சி, தேர்ட் ஃப்ளோரு, பிளாக் எண் வந்து எம், கட்டடம் மூணு, டெம்பிள் வேவ்ஸு, குன்றத்தூர், சாவி பெங்களூருக்கு இருபத்தி நாலு லட்சத்து நாற்பத்தோராயிரத்தி நானூறு ரூபாய். கடன் வாங்கிய பெயர் திருமதி ராஜலட்சுமி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி இருபத்தாறு சதுரடி, யூடிஎஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து எம் முந்நூற்றி இருபத்தஞ்சி, மூணாவது ஃப்ளோரு, பிளாக் எண் எம், கட்டடம் வந்து மூணு, டெம்பிள் வேவ்ஸு, குன்றத்தூர், சாவி பெங்களூருக்கு இருபத்தி நாலு லட்சத்து நாற்பத்தோராயிரத்தி நானூறு ரூபாய். சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க. அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழு தேதி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பதினொன்றுலேருந்து மூ பன்னெண்டு மணி வரைக்கும். வரம்பற்ற அஞ்சு நிமிட தானாக நீட்டிப்பு. தொடர்புக்கு ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது ஃப்ளோரு, க கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட தெரு, மயிலாப்பூர், சென்னை நாலு. மறுபடியும் ஞாபகம் வச்சுங்க, ஏழாம் தேதி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அஞ்சு நிமிடம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளும் கார்த்திக் சார் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும். லீவு நாளில் கூப்பிடாதீங்க. கடன் பெற்றவர் பெயர் திரு பி வெங்கடாச்சலம் அவர்கள். அடுக்குமாடி அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. டி ப ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று, கட்டிட எண் வந்து டி ஒன்று, மூணாவது தளம், block C, Crescent Park Dew Terraces, Chennai. சாவி பேங்க்ல இருக்குது. இருபத்தெட்டு லட்சத்து எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. மறுபடியும் சொல்கிறேன், கடன் பெற்றவர் பெயர் திரு பி வெங்கடாச்சலம் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து டி ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று, கட்டிட எண் வந்து டி ஒன்று, மூணாவது தளம், block C, Crescent Park Dew Terrace, Chennai. சாவி பேங்க்ல இருக்குது. இருபத்தெட்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நேரம் மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். இருபத்தெட்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி ஆறு பிப்ரவரி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். ஆட்டோ எக்ஸ்டென்ஸ்லாம் அஞ்சு நிமிஷம் ஒர்க்கை கூட்டிக்கிட்டே போவாங்க. அந்த ஏழாம் தேதிக்குள்ளே யாரும் கேட்டு முடிக்கலை அப்படின்னா வேணுங்கிறவங்க ஃபர்தர் இன்ஃபர்மேஷனுக்கு ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது தளம், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது ஃப்ளோரு, கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளும் கார்த்திக் சார் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் அழைங்க. லீவு நல்லா கூப்பிடாதீங்க. கடன் பெற்ற பேர் திரு எஸ் சுரேஷ் அவர்கள், சத்யா நகர், மணப்பாக்கம், சென்னை. சொத்து பற்றிய விவரங்களை வங்கியில் சரிபார்க்கும். எனக்கு சரியான விவரம் தெரியல. சாவி வங்கியில் இருக்குங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது. இது வந்து இது இடமா, அப்பார்ட்மெண்ட்டா, ஹவுஸா, அந்த விவரம் எனக்கு தெரியல. அதுதான் இங்கே சொல்கிறேன். கடன் பெற்ற மணப்பாக்கத்தில் உங்களுக்கு வேணும், இந்த ப்ரா மணப்பாக்கத்தில் ப்ராப்பர்ட்டி வேணால் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. கடன் பெற்ற பெயர் திரு எஸ் சுரேஷ் அவர்கள், சத்யா நகர், மணப்பாக்கம், சென்னை. சொத்து பற்றிய விவரங்களை வங்கியில் சரிபார்க்கவும். சாவி வங்கியில் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது. சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி, சொத்துக்களை பார்வையிடணும்னா அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. பெரியர் அப்பாயின்மெண்ட்டு அஞ்சு மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். வரம்பற்ற அஞ்சு நிமிடம் தானாக விட்டுறது. சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஆறு பிப்ரவரி ஏழாம் தேதி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் அஞ்சு நிமிஷம். தொடர்புக்கு ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது தளம், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட தெரு வீதி, மயிலாப்பூர், சென்னை. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளவும். கார்த்திக் சார் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது தளம், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. இந்த சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா விவரம் சொல்லுவாப்புல. காலைல ஒம்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்கள். லீவு நல்லா ஃபோன் பண்ணாதீங்க. கடன் பெற்ற பெயர் திரு திரு தியா தீனதயாளன் அவர்கள். அடுக்குமாடி அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ, முதல் தளம். அடுக்குமாடி பெயர் வந்து கிரிட் அனுக்கிரகா. கட்டப்பட்ட பகுதி எழுநூறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி. மறுபடியும் சொல்கிறேன், கடன் பெற்ற பெயர் திரு தீனதயாளன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ, முதல் தளம். அடுக்குமாடி பெயர் வந்து கிரிட் அனுக்கிரகா. கட்டப்பட்ட பகுதி எழுநூறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி. மனையன் வந்து எட்டு நியூ செஞ்சுரி நகர், அயனம்பாக்கம், அம்பலத்தூர் தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம், சாவி பேங்க்கில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி எழுநூறு சதுரடி, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி யூடிஎஸ். மனையன் வந்து எட்டு நியூ செஞ்சுரி நகர், அயனம்பாக்கம், அம்பத்தூர் தாலுக்கா, செங்கல், திருவள்ளூர் மாவட்டம், சாவி பேங்க்கில் இருக்குது. விலை வந்து முப்பத்தி நாலு லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, முப்பத்தி நாலு லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. சொத்துக்களை ஆய்வு செய்யும் தேதி வந்து அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி வந்து ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். இன்ஸ்பெக்ஷன் டேட் அஞ்சு ஜனவரி மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி வந்து ஆறு பிப்ரவரி, ஆறு பிப்ரவரி தான் ஏலமே. பதினொன்று இருபது, பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். வரமற்ற அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். அதாவது அந்த பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கேட்டு முடிக்கல, கேட்டுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அஞ்சு நிமிஷம் எக்ஸ்டென்ட் ஆகிட்டே இருக்கும். அது முடிகிற வரைக்கும். ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது தளம், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட தெரு, மயிலாப்பூர், சென்னை. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளும் திரு கார்த்திக் சார். அவர் எல்லா விவரமும் சொல்வார் உங்களுக்கு. தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு மொபைல் வந்து தொண்ணூறு எண்பத்தேழு அம் எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தி அஞ்சு. மொபைல் கா காலையில் வந்து ஒம்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் மட்டும் அழைக்கவும். லீவு நாளில் கூப்பிடாதீங்க. கடன் பெற்ற பெயர் திரு குணசேகரன் அவர்கள், அடுக்குமாடி ரெண்டாவது தளம், கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி சதுரடி, யூடிஎஸ் வந்து நானூற்றி அறுபது சதுரடி, தீனுபாரி ஹவுசிங் காலனி, மாடம்பாக்கம், சென்னை, தாம்பரம் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம், சாவி பெங்களூருக்கு நாற்பத்தோரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம். அடுக்குமாடி ரெண்டாவது தளம், கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சதுரடி, யூடிஎஸ் வந்து நானூற்றி அறுபது சதுரடி, தீனுபாரி ஹவுசிங் காலனி, மாடம்பாக்கம், சென்னை, தாம்பரம் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம், சாவி பேங்க்கில் இருக்குது. நாற்பத்தோரு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரம். சொத்துக்களை பார்வையிடனா அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க வங்கியில். மாலை மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஏழாம் தேதி ஆறு பிப்ரவரி, பிப்ரவரி மாதம் தான் ஏலமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். ஆட்டோ எக்ஸ்டென்ஷன்லாம் அஞ்சு நிமிஷம். புரியுதுங்களா? சொத்துக்கள் இதெல்லாம் சொல்லிட்டேன்னா ஏழாம் தேதி ஆறு. ஓகே. வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு கொள்ளவும். ரெண்டாவது தளம், செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட தெரு, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி திரு கார்த்திக் சாரை மொபைலை தொடர்பு கொள்ளவும். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரை மட்டும் அழைக்கணும். லீவு நாளில் கூப்பிடாதீங்க. கடன் வாங்கிய பெயர் திரு எம் விஜய் அவர்கள். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. பரப்பளவு ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுரடி, பூச்சி அத்திப்பட்டு கிராமம், ஊத்துக்கோட்டை தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம், சாவி பெங்களூருக்கு முப்பத்தஞ்சு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. கடன் வாங்கிய பெயர் திரு எம் விஜய் அவர்கள். நிலம் வந்துருக்கு, ஏலத்துக்கு வந்திருக்கு. பரப்பளவு ஆயிரத்தி இரநூத்தொம்பது சதுரடி, பூச்சி அத்திப்பட்டு கிராமம், ஊத்துக்கோட்டை தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம், சாவி பெங்களூருக்கு முப்பத்தஞ்சு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. சொத்துக்களை இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும்னா அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நேரம் மாலை மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் பார்க்கலாம், பார்வையிடலாம். ஏழாம் தேதி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபது, பிப்ரவரி மாதம் தான் ஏலத்துக்கு வருது. ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் அஞ்சு நிமிடம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். அதாவது என்னென்னா அந்த குறிப்பிட்ட அந்த பன்னெண்டு மணிக்குள்ளே ஏலம் முடியலை இன்னும் மக்கள் கேட்டுட்டு இருக்காங்கன்னா அது அஞ்சு அஞ்சு நிமிஷமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது அந்த இது முடிகிற வரைக்கும். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது தளம், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு.
கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளும் வங்கி ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர். மொபைல் வந்து தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. ஒம்பதுலேருந்து காலைல ஒம்பதுலேருந்து மாலை சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் அழைக்கவும். லீவு நாளில் கூப்பிடாதீங்க. மேற்கொண்டு சொ அனைத்து சொத்துக்களுக்கும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை அழைக்கலாம். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. மேற்கொண்ட சொத்துக்களில் உங்களுக்கு நீங்கள் வாங்க போகிறீங்க, உங்களுக்கு லோன் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை அழைக்கலாம். வேலாயுதம் அஸ்வின் எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. எதுக்காக உங்களை வந்து லைக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் நீங்கள் வந்து லைக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கூகுள் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு நான் போ வியூ நியூ நியூ வீடியோஸ் போட போட உங்களுக்கு அனுப்பிச்சிட்டே இருக்கும். அதனால தான் உங்களை வந்து என்ன செய்கிறேன்னா லைக் பண்ண சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கலாம். ஸோ இந்த அதனால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு எப்போ டவுட் வருதோ அப்போ என்னை கூப்பிட்டுக்கலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவர்கள் நினைத்தால் ஷேர் பண்ணலாம். லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் நீங்கள் அதே தேவையான. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன்.